Ticket number one three seven, one three seven, Inban. Vijaya Jewelers, two and a half monthsலயே ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஷோ, பயங்கரமான ஒரு கிவ் அவே பண்றாங்கன்னா தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் அவங்க இதே மாதிரி ஷோ பண்ண போறாங்க.
அடுத்த பாடலை வழங்க உங்களுக்கு எல்லோருக்கும் நன்கு தெரியும் சாந்தண்ணா, சாந்தண்ணாவின் அன்பு புதல்வன் சகிலன் அவரை அன்போடு இந்த மேடைக்கு அழைக்கின்றோம். எங்கள் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சாந்தன் அண்ணாவின் புட்டுக்கு மண் சுமந்த என்ற பாடலோடு.
ஹலோ ஹலோ ஹலோ, அனைவருக்கும் அன்பார்ந்த மாலை வணக்கங்கள். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கீங்களா? ஆ, ஓகே.
பிட்டுக்கு மண் சுமந்த பெருமானார் இந்த கொக்கட்டி சோலையிலே உருவானார். திக்கட்டும் அருளாட்சி புரிகின்றவன் தான் தோன்றி ஈஸ்வரராய் தெரிகின்றவன். பிட்டுக்கு மண் சுமந்த பெருமானார் இந்த கொக்கட்டி சோலையிலே உருவானார். பிட்டுக்கு மண் சுமந்த பெருமானார் இந்த கொக்கட்டி சோலையிலே உருவானார். திக்கட்டும் அருளாட்சி புரிகின்றவன், திக்கட்டும் அருளாட்சி புரிகின்றவன் தான் தோன்றீஸ்வரராய் தெரிகின்றவன், தான் தோன்றீஸ்வரராய் தெரிகின்றவன். பிட்டு ஒரு வடிவம் வரும் பெருவடிவம் சிவ வடிவம் தொழுவினை முடியும். குருவடிவம் தருவினை வடிவம் சிவ வடிவம் தொழ வினை முடியும். பிட்டுக்கு மண் சுமந்த பெருமானார் இந்த கொக்கட்டி சோலையிலே ஒருவானார். தானாக உருவாகி இங்கெழுந்தாய் இந்த தமிழூரில் வந்த வந்து நீ அளந்தாய். தானாக உருவாகி இங்கெழுந்தாய் இந்த தமிழூரில் வந்தன்றி நீ அமர்ந்தாய். தேனாலும் பாலாலும் நீராட்டினோம், தேனாலும் பாலாலும் நீராட்டினோ, உந்தன் திருவாசல் வந்துந்தன் தேரோட்டினோம், உந்தன் திருவாசல் வந்துந்தன் தேரோட்டினோம். வந்து இருக்கின்ற ஊரினிலே வந்து தீ எரிகின்றதையா தேரினிலே. நீ அமர்ந்து இருக்கின்ற ஊரினிலே வந்து தீ எரிகின்றதையா தேரினிலே. தாயமர்ந்திருக்கின்றாள் அருகினிலே, தாயமர்ந்திருக்கின்றாள் அருகினிலே, ஏன் சாவருகின்றதையா தெருவினிலே, ஏன் சாவருகின்றதையா தெருவினிலே. பிட்டுக்கு மண் சுமந்த பெருமானார் இந்த கொக்கட்டி சோலையிலே உருவானார்.
பன்றிக்கு பால் கொடுத்த பரமசிவன் நீ பாவைக்கும் உயிர் கொடுத்த பெரிய சிவன். பன்றிக்கு பால் கொடுத்த பரமசிவன் நீ பாவைக்கும் உயிர் கொடுத்த பெரிய சிவன். இன்றைக்கும் எமக்காக எழுவாயையா, இன்றைக்கும் எமக்காக எழுவாயையா, எங்கள் இடர்கள் உடன் வந்து அருள்வாயையா, எங்கள் இடர் கண்டு உடன் வந்து அருள்வாயையா. பிட்டுக்கு மண் சுமந்த பெருமானார் இந்த கொக்கட்டி சோலையிலே உருவானார். திக்கட்டும் அருளாட்சி புரிகின்றவன், திக்கட்டும் அருளாட்சி புரிகின்றவன், தான் தோன்றீஸ்வரராய் தெரிகின்றவன், தான் தோன்றீஸ்வரராய் தெரிகின்றவன். பிட்டுக்கு மண் சுமந்த பெருமானார் இந்த கொக்கட்டி சோலையிலே உருவானார். பிட்டுக்கு மண். Thank you, thank you.
நன்றி, நன்றி. அப்பா அவருடைய சாயலிலே பாடிய அன்பு மகன். உண்மையிலே சாந்தண்ணா எத்தனையோ தேசிய பாடல்களை பாடியவர். கொண்டிருப்பது விஜயா நகமாடம் வழங்கும் பரிசு மழையும் டொரண்டோ கானா மற்றும் சன்சி இசைக்குழு இணைந்து வழங்கும் இசைமலை. தனக்கென்று ஒரு பெயரை வளர்த்திருக்கும் ஒரு அன்பு நண்பன், தேசத்தின் குரல் எங்களுடைய செந்தூரன் அழகையா. தேசிய பாடலுக்கு அவரை விட யாருமே இங்கு இல்லை. அவர் அவர் ஒரு இசையமைப்பாளர், பாடகன், தோல் வாத்திய கலைஞன், எல்லாமே ஆல் இன் the world என்ற மாதிரியே இருப்பார். அதாவது டொரண்டோ கானாவின் மூத்த கலைஞன் எனது அன்பு நண்பன் செந்தூரன் அழகையா இதை உங்களுக்காக ஒரு தேசிய பாடலை பாட இருக்கின்றார். காற்றும் ஒரு கணம் வீச மறந்தது இந்த பாடலோடு எங்கள் செந்தூரன் அழகையாக்கு எங்கே மண்டபம் நிறைந்த கரகோஷம்.
ஒரு நொடி அமைதியாய் திகழ்ந்தது, தேற்றுவார் என்று என் தேசம் அழுதது. இரவில் வெளியிலும் வேதங்கள் எரிந்தது. தீயினில் எரியாத தீபங்களே எம் தேசத்தின் நிலையான வேதங்களே. தீயினில் எரியாத தீபங்களே, எம் தேசத்தின் நிலையான வேதங்களே, மண்ணினில் விதையான முத்துக்களே, நாம் மாதவன் செய்து பெற்ற சொத்துக்களே. நெஞ்சினில் நெருப்பேந்தி வாருங்கள், புலி நிச்சயம் வெல்லும் என்று கூறுங்கள். தீயினில் எரியாத தீபங்களே, எம் தேசத்தின் நிலையான வேதங்களே. கடலிலே கடற்புறா பயணங்கள் போனது, ஸ்ரீலங்கா ராணுவம் ஒரு வைத்தலானது. கடலிலே கடற்புறா பயணங்கள் போனது, ஸ்ரீலங்கா ராணுவம் ஒரு வைத்தலானது. குமரப்ப புலேந்திரன் உடன் பத்து வேங்கைகள் கொள்கையின் படி நஞ்சை குடித்த பின் சாய்ந்தன. குமரப்பா புலேந்திரன் உடன் பத்து வேங்கைகள் கொள்கையின் படி நஞ்சை குடித்த பின் சாய்ந்தன. இளமையில் சருகாகி போனவரே, எம் இதயத்தில் உருவான கோவில்களே, நெஞ்சினில் நெருப்பேந்தி வாருங்கள், புலி நிச்சயம் வெல்லும் என்று கூறுங்கள். தீயினில் எரியாத தீபங்களே, எம் தேசத்தின் நிலையான வேதங்களே. அப்துல்லா ரகுநளன் ஆனந்த குமார் மிரேஷ் அன்பழகன் ரெஜனோட் பழனி அரனுடன் தவக்குமார். அப்துல்லா ரகுநளன் ஆனந்த குமார் மிரேஷ் அன்பழகன் ரெஜினோட் பழனி தவனுடன் தவக்குமார் ஆகிய வேங்கைகள் அனலிடை போயினர். காவிய நாயகர் களப்பலியாகினர். ஆகிய வேங்கைகள் அனலிடை போயினர். காவிய நாயகர் களப்பலியாகினர். மக்களுக்காக கடல் சென்றீரே, மண மாலைகள் வாடும் முன்னர் போனீரே. நெஞ்சினில் நெருப்பேந்தி பாருங்கள், புலி நிச்சயம் வெல்லும் என்று கூறுங்கள். தீயினில் எரியாத தீபங்களே, எம் தேசத்தின் நிலையான வேதங்களே. எங்களின் கடலிலே எவன் நம்மை பிடித்தது? எங்களின் படகினை எவன் வந்து தடுப்பது? எங்களின் கடலிலே எவன் நம்மை பிடிப்பது? எங்களின் படகினை எவன் வந்து தடுப்பது? இந்திய அரசது ஏன் துணை போனது? இடியுடன் பெருமழை ஏன் உருவானது? இந்திய அரசது ஏன் துணை போனது? இடியுடன் பெருமழை ஏன் உருவானது? கண்களில் நீ சுமந்து நிற்கின்றோ, நீர் காட்டிய பாதையில் செல்கின்றோ.
Raffle ticket number two three four.
கொடுப்போம். சாந்தன் அண்ணா எத்தனையோ பாடல்களை எங்களுக்காக பாடி வந்த வந்தவர். இதோ கோபி அவர்கள் வழங்குகின்ற அடுத்த பாடல்.
சோழ மகராயன் ஆட்சி புரிந்தானே அன்று.
ஆழக்கடல் எங்கும் சோழ மகராயன் ஆட்சி புரிந்தானே அன்று. ஆழக்கடல் எங்கும் சோழ மகராயன் ஆட்சி புரிந்தானே அன்று. தமிழீழக்கடல் எங்கும் எங்கள் கரிகாலன் ஏறி நடக்கின்றான் இன்று. தமிழீழக்கடல் எங்கும் எங்கள் கரிகாலன் ஏறி நடக்கின்றான் இன்று. காலை விடிந்ததென்று பாடு, சங்க காலம் திரும்பியது ஆடு. காலை விடிந்ததென்று பாடு, சங்க காலம் திரும்பியது ஆடு. ஆழக்கடல் எங்கும் சோழ மகராயன் ஆட்சி புரிந்தானே அன்று.
எங்கே உங்களுடைய கரகோஷம்?
கார்த்திகை மாதம் பூத்திடும் பொழுதில் கார்த்திகை பூக்களும் பூத்திடும். கண்ணில் நீ துளி கோக்கும் நிலமது வேர்க்கும், நெஞ்சில் நெருப்பினை மூட்டிடும். கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோ, அந்த புண்ணிய நெஞ்சிலே பூத்ததோ கனவினை எண்ணத்திலே வளர்த்தோ. கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோ, அந்த புண்ணிய நெஞ்சிலே பூத்ததோ கனவினை எண்ணத்திலே வளர்த்தோ. கல்லறை வாழ்ந்திடும் வல்லவரே உமை கைதொழ வந்துள்ளோம் கண்திறப்பீ, மெல்லிய புன்னகை மேகங்களே உங்கள் சொந்தங்கள் வந்துள்ளோம் வாய் நிரப்பி. கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோம். அந்த புண்ணிய நெஞ்சிலே பூத்தது கனவினை எண்ணத்திலே வளர்த்தோம். ஆயிரம் ஆயிரம் வேர்களை விதைத்தோம், கல்லறை வரிசைகள் நீள்கிறதே. அந்த வரிசையில் சுடர்கள் ஏற்றிடும் பொழுதில் நெஞ்சினில் நெருப்பது மூழ்கிறதே. வானத்தின் திருநாள் கார்த்திகையில், மாவீரத்தின் திருநாள் கார்த்திகையில், வானத்தின் திருநாள் கார்த்திகையில், எங்கள் மாதவ நாளதும் கார்த்திகையில். கார்த்திகை மாதம் கருப்பு, இந்த கார்த்திகை மாதம் நெருப்பு. கார்த்திகை மாதம் கருப்பு, இந்த கார்த்திகை மாதம் நெருப்பு. கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோம். அந்த புண்ணிய நெஞ்சிலே பூத்ததோ கனவினை எண்ணத்திலே வளர்த்தோம். கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோம். அந்த புண்ணிய நெஞ்சிலே பூத்ததோ கனவினை எண்ணத்திலே வளர்த்தோம். வீசிடும் காற்றதும் சூரிய தீயதும் உங்களின் கல்லறைகள் பணிகிறதே. எங்கள் தாயகம் முழுவதும் தாங்கிய தோள்களை பார்த்திட விழிகளும் ஏங்கிறதே. விதைப்பதும் உழைப்பதும் கார்த்திகையில், எங்கள் விழிகளும் மலர்வதும் கார்த்திகையில், நெருப்புகள் சிலிர்ப்பதும் கார்த்திகையில், எங்கள் நெஞ்சுகள் வெடிப்பதும் கார்த்திகையில். கார்த்திகை மாதம் கருப்பு, இந்த கார்த்திகை மாதம் நெருப்பு. கார்த்திகை மாதம் கருப்பு, இந்த கார்த்திகை மாதம் நெருப்பு. கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோம். அந்த புண்ணிய நெஞ்சிலே பூத்ததோ கனவினை எண்ணத்திலே வளர்த்தோம். கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோம். அந்த புண்ணிய நெஞ்சிலே பூத்ததோ கனவினை எண்ணத்திலே வளர்த்தோம். கல்லறை வாழ்ந்திடும் வல்லவரே உமை கைதொழ வந்துள்ளோம் கண்டிரப்பி. மெல்லிய புன்னகை மேகங்களே உங்கள் சொந்தங்கள் வந்துள்ளோம் வாய் திறப்பி. கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோம். இந்த புண்ணிய நெஞ்சிலே பூத்ததோ கனவினை எண்ணத்திலே வளர்த்தோ.
அவர் பாடியிருக்கின்றார். இவரால எங்களுடைய தமிழ் சமூகத்துக்கு ஒரு பேர். எங்களுடைய அன்பு தம்பி போய் பாடியிருக்கின்றார். நாங்கள் எவ்வளவு தூரம் கொடுத்து வைத்தவர்கள். எங்கே தம்பிக்கு ஒரு அன்பு கரகோஷம். இதோ நான் சொல்லுகின்றேன், தம்பி மிச்சத்தை பார்த்துக் கொள்வார். நன்றி.
பத்தாது. இப்ப ஷோ டூனை மாத்த போறோம். அதாவது நீங்க ரேடியோ கேட்க ஃப்ரீக்வன்சி மாத்துவீங்கல்ல, அதே மாதிரி ஃப்ரீக்வன்சியை மாத்த போறோம். என்னன்னு சொன்னா, இவ்வளவு நேரம் நீங்க உட்கார்ந்து இருந்து மேபி கொத்து ரொட்டி சாப்பிட்டு இருப்பீங்க, இல்லாட்டி இதுல ஒரு சாரி கடை வாங்க இருப்பீங்க, இல்லாட்டி விஜயா ஜுவல்லர்ஸ்ல ஜுவல்லரி வாங்க இருப்பீங்க இல்லையா? வந்து உட்கார்ந்து இருந்து சும்மா ஜாலியா பார்த்துட்டு போய் போ போறீங்க. But no, for me that's not enough. For me, independent artist வந்து எவ்வளவு தூரம் உங்களுக்காண்டி ஒர்க் பண்றாங்களோ அதே மாதிரி அவ்வளவு தூரம் நீங்க எங்களுக்காண்டி ஒர்க் பண்ணணும். ஸோ நாங்க ஷோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முதலே இருக்கிறதுக்கு இடம் இல்லை, சும்மா இதுல நிக்கிறேன். இப்ப என்னன்னு சொன்னா, எனக்கு வந்து எங்கட ஈழத்தமிழ் மக்கள் பிரிஞ்சிருக்கிறது விருப்பமே இல்லை, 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 இல்லை.
So நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, பின்னால இருக்கிற எல்லாரும், சைட்ல நிக்கிற எல்லாரும், இதுக்கு பின்னால நிக்கிற எல்லாரும் முன்னுக்கு வாரீங்களா? ஜாலியா ஒரு ஷோ பண்ணுவோம். நீங்க வரும் வரையும் நான் ஷோவை ஸ்டார்ட் பண்ணவே மாட்டேன், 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 மாட்டேன். So everybody, all the young kids, all the mid-teens, all the high teens, uncle, auntie, everybody. And they go, we're gonna have a great time. We're gonna show Scarborough how we throw a party. So can we get some people to the front, please? Let's go, let's go, let's go. I'm gonna wait. நான் சும்மா சொல்லல, இங்க பாருங்க, what? I'm not even joking. I need more people. I need more people. Let's go. Everybody in the back, everybody on the side. வெக்கப்படாம முன்னுக்கு வாங்க, முன்னுக்கு வாங்க, முன்னுக்கு வாங்க. Let's go, everybody. Let's go. நீங்க வரும் வரையும் ஷோ ஸ்டார்ட் பண்ணாது இந்த ஆடி நீங்க வின் பண்ணவே மாட்டீங்க. <laughs> ஓகேவா? So, I need some people to the front, all the young kids, all the aunties, uncles, all the, everybody that's trying to have a good time. இதுல இவ்வளவு பேர் எழும்பி நிக்கிறீங்க, உங்களுக்கு சீட் கூடி இல்ல, முன்னுக்கு வாங்க, ஜாலியா ஜாலியா ஒரு ஷோ பண்ணுவோம். Come on everybody, let's go, let's go, let's go. Guys, don't be shy, don't be shy. Let's go. Can I get, we got some soldiers on that side? வாங்க, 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 வாங்க. Let's go, let's go, let's go. All right. All right, here's how we're gonna do it. இப்ப நான் நினைக்கிறேன் எல்லாரும் வந்து எல்லாரும் வந்து கொஞ்சம் ஷாயா இருக்கணும். என்னன்னு சொன்னா ஆடி கார் இருக்குது, இது யார் வந்து டென்ஷன்ல இருக்கணும், அதனால நீங்க வரையில. சோ நான் அதை எக்ஸ்கியூஸ் பண்ணிட்டு இப்ப நிக்கிற சோல்ஜர்ஸோட நான் ஸ்டார்ட் பண்ண போறேன். அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, how many people are from Scarborough? All right, I like that. How many people from the west side, Mississauga? Noah, yo, I'm from Mississauga, bro. But listen, it doesn't matter. எங்க இருந்தாலும் தமிழன் தமிழன் தான், ஈழ தமிழன் ஈழம் தமிழன் தான். Am I right? So what I'm saying is tonight, we're gonna have a great time. We're gonna have a good time, and we're gonna support independent artists. ஏன்னு சொன்னா இதுக்கு பிறகு வார பாட போற ஆர்டிஸ்ட் எல்லாம் நீங்க வந்து அஹ், படத்துல பாடுற மில்லியன் கணக்குல ஸ்பான்சர் ஆர்டிஸ்ட் கிடையாது. எல்லாருமே இண்டிபெண்டன்ட், ஈழம் மண்ணில பிறந்த வளர்ந்த ஆர்டிஸ்ட். உங்களுக்காண்டி தங்களோட ஓன் இசையை உங்களுக்காண்டி முன்னுக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ உங்களோட ச- உங்களோட உங்களோட சப்போர்ட் தான் எங்களுக்கு முக்கியம். So
My name is Jay Prince, and uh, I want to start off by thanking Vijaya Jewelers for this opportunity. For
Hi guys, are you guys enjoying the show? Yeah, you guys like how Ticket number four six seven four six five zero eight. Yadu. Ticket number four two Six, one, Pavishan.
Audi A three அதிர்ஷ்டசாலி smartphone.
Okay, okay, everyone. நம்மளுடைய grand winner யாருன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி let's have a countdown. Ten, one. So நம்மளுடைய நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்மளுடைய விஜயா ஜுவல்லர்ஸ் உடைய grand prize token number two zero two four two zero two four. Ladies and gentlemen, our lucky winner's name is Vijay Lakshmi. Hi, is this Vijay Lakshmi? Hi, I'm calling from Vijaya Jewelers Grand uh, Prize Giveaway Show. Uh, so congratulations, நீங்க பாத்தீங்கன்னா Audi car win பண்ணிருக்கீங்க.
Wow!
So congratulations, Vijay Lakshmi. நீங்க Markham and Steeles.
விஜயலட்சுமிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Okay, so Vijayalakshmi, நீங்க வந்து விஜயா ஜுவல்லர்ஸுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்காக உங்களுடைய கார் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு ஜுவல்லர்ஸுக்கு நீங்க வந்தீங்கன்னா உங்களோட காரை நீங்க எடுத்துட்டு போகலாம்.